Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. நம்ம சிறுதானியத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சிறுதானியத்தை எப்படி நம்ம சவுத் இந்தியன் உணவில் யூஸ் பண்ண முடியுமா, என்னென்ன ரெசிபியில் யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சிறுதானியம்னு எடுத்திங்கன்னா பெரிய லிஸ்ட் இருக்குது. saamai, varagu, kutharavaali இதெல்லாம் ப்ராசஸ்ட் millets. இதே தெனை, கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் ஃபுல்லாக அந்த கிரெயினோட இருக்கிற millets. இப்போ saamai, varagu, kutharavaali நீங்கள் வந்து வறுத்து வச்சுக்கணும். இதை அப்படியே அரிசிக்கு பதில், ரைஸுக்கு பதில் யூஸ் பண்ணலாம். 1க்கு 2 தண்ணி போட்டு நீங்கள் வேக வச்சா அதுவும் வெறுமனே ஸ்டீம் பண்ணால் ஒரு 20 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது நம்ம ரெகுலர் ரைஸை விட மற்ற இதுக்கு யூஸ் பண்ணலாம். இதே iddli dosai உங்களுக்கு பண்ணணும்னா it is better நீங்கள் வந்து கேழ்வரகு இல்லை கம்பு இல்லை தெனை இதில் பண்ணுறது. ஏன்னா நார் சத்து நிறையா வரும் அண்ட் இது அந்த அளவு டேஸ்ட்டும் மாறாது. ஸோ 4 மடங்கு கேழ்வரகோ இல்லை நீங்கள் வந்து தெனையோ இல்லை கம்போ ஊற வச்சுட்டு, ஒன்லி டிஃப்ரென்ஸ் என்னென்னா ஒயிட் ரைஸை விட ஒரு எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் ஊற வைக்கணும். ஸோ that நல்லா அது ஊறிட்டு அதுக்கு ஒரு போர்ஷன் வந்து நீங்கள் வந்து உளுந்து ஊற வச்சுட்டு நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து ஃபர்மெண்ட் பண்ணி ஒரு அட்லீஸ்ட் 4 to 6 hours ferment பண்ணிவிட்டு இதில் iddli dosai, பணிகாரம் இதெல்லாம் பண்ணிக்கலாம். இதில் என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஃபைபர் கிடைக்குது, அதில் புரத சத்து கிடைக்குது. அண்ட் மில்லட்ஸை நம்ம ஒன்று வறுக்கணும், ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா ஃபர்மெண்ட் பண்ணணும். ஸோ இந்த விஷயத்தில் ஃபர்மெண்ட் ஆகுது, இல்லைன்னா ஸ்ப்ரவுட் பண்ணி முளை கட்டி யூஸ் பண்ணணும். ஸோ இந்த 3 தான் நம்ம முளை கட்ட முடியும். எது? கேழ்வரகு, கம்பு இல்லை தெனை. ஏன்னா இதுதான் வெளித்தோலோட கிடைக்குது, மற்றதெல்லாம் வெளித்தோல் நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால தான் அது ப்ராசஸ்டாக கிடைக்குது. வெளித்தோலில் எடுத்துட்டு saamai, varagu, kutharavaali. இப்போ உப்புமா பண்ணுறீங்க, தாராளமாக saamai, varagu, குதிரவாளியில் உப்புமா பண்ணலாம். இல்லை அதுலேயே அவல் மாதிரி கிடைக்குது, அந்த அவல் எடுத்து நீங்கள் யூஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற டிஃபன் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது வந்து, இப்போ உப்புமா kozhakattai, இல்லை நீங்கள் kozhakattai செய்யறது, இல்லை எந்த பொங்கல், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணலாம். தெனை கூட யூஸ் பண்ணலாம்.
பட் யாருக்கு டயபெட்டிஸ் இருக்கோ அவங்க தெனை தான் மெயினாக யூஸ் பண்ணும், இல்லைன்னா kutharavaali, இது ரெண்டும் யூஸ் பண்ணலாம். கம்பும் நல்லது. ஆனால் கம்பு வந்து அவங்க முளை கட்டி அதை ஒரு 48 மணி நேரம், அதாவது 2 ஃபுல் டேஸ் விட்டாதான் அதில் இருக்கிற அந்த ஆன்டி நியூட்ரியன்ஸ் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு தைராய்டு இருக்குது, நாங்கள் மில்லட்ஸே சாப்பிடக்கூடாது, டயபெட்டிஸும் இருக்குது, தைராய்டும் இருக்குது, நாங்கள் எப்படி வந்து சிறுதானியம் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒன்று வறுக்கணும், இல்லை முளை கட்டணும், இல்லை இந்த மாதிரி ஃபர்மெண்ட் பண்ணணும். இது மூணில் எதா ஒன்று பண்ணிங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம், உங்கள் தைராய்டு எஃபெக்ட் ஆகாது. ஸோ எந்த டிஃபன் நம்ம செய்கிறோமோ, இப்போ அடை செய்கிறோம், நம்ம 3 வித பருப்பு போட்டு அரிசி போட்டு செய்கிறோம். அரிசிக்கு பதில் சாமையோ குதிரவாளியோ இல்லை கம்பு இல்லை தெனை நீங்கள் ஊற போட்டு அதை அரைச்சி அடை செய்யலாம். ஸோ எல்லா டிஃபனுமே வரும். இப்போ கொழக்கட்டை வெளியில் செய்கிற மாவு தான் கொஞ்சம் அந்த அளவு சாஃப்டாக வராது, உங்களுக்கு ஹார்டாக வரும். பட் இதே பிடி கொழக்கட்டையாக செய்கிறீங்க, மாவு பண்ணி அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி அதுலேயே வந்து இந்த உப்பு பூர்ணம் போட்டு உப்பு போட்டு அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா அது தாராளமாக தெனை மாவு இல்லை நீங்கள் வந்து கம்பு மாவு இதில் பண்ணலாம். பட் தெனை எந்த சிறுதானிய மாவாக இருந்தாலும் நீங்கள் வந்து தானியத்தை வாங்கி நீங்கள் அரைச்சா பெட்டர். ஏன்னா மாவாக வெளியிலேருந்து வாங்கினீங்கன்னா அது என்ன மாதிரி வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணுறாங்களா இல்லை அதை வறுத்துருக்காங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. இல்லைன்னா மாவை வறுத்து நீங்கள் யூஸ் பண்ணும், அது சிலதுக்கெலாம் சரியாக வராது. ஸோ மில்லட்ஸை பொறுத்த வரலும் எல்லாருமே சாப்பிட்லாம், பட் டைஜஷனை பொறுத்து. யாருக்கெல்லாம் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கோ அவங்க அந்த அளவு டெய்லி சாப்பிட முடியாது. இவங்க வாரத்தில் ஒரு தடவை 2 தடவை, அதுவும் இந்த ப்ராசஸ் மில்லட்ஸில் ஆரம்பிச்சுட்டு அப்புறம் சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அதை மாற்றிட்டே சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஹெல்த் வந்து நம்ம மில்லட்ஸோட பெனிஃபிட்டை எடுத்துக்கலாம். மில்லட்ஸ்க்கும் ரைஸ்க்கும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா இந்த millets, அதாவது சிறுதானியங்களில் புரத சத்து, இந்த முழுசாக சாப்பிட்றதுல நார் சத்து, இதை தவிர இதில் நிறையா இதில் வந்து ஹோல் கிரெயினாக இருக்கிறதுனால தெனை, ராகி இல்லை கம்பில் நிறைய இன்னும் நியூட்ரியன்ஸ் இருக்குது. அதை வந்து அதுவும் முளை கட்டினோன்னா இன்னும் உங்களுக்கு enzymes, B vitamin, C vitamin எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருமே சிறுதானியம் அப்படின்னா உடனே நாங்கள் கூழாக காய்ச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இது வந்து குடிக்கக்கூடாது.
வெயிட் குறைக்கணும்னு பார்க்குறவங்க நிறைய மாவு எடுத்து ஒரு அரை டம்ளர் மாவு எடுத்து அதை காய்ச்சி குடித்தாங்கன்னா அவங்களுக்கு வெயிட்டு போடும். ஏன்னா அதில் நிறைய கேலரிஸ் இருக்குது. நீங்கள் வெயிட்டு குறைக்கணுன்னா தின்னா குடிக்கணும், இல்லைன்னா இதில் இட்லியோ தோசையோ பண்ணி சாப்பிடுங்க. ஸோ எல்லா டிஃபன் ஐட்டமுமே, எல்லா ரைஸ் ஐட்டம் என்னெல்லாம் நம்ம வீட்டில் சமைக்கிறோமோ ரைஸுக்கு பதில் சிறுதானியம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் அது ஹெல்த்தி ஆப்ஷன் தான். Thank you viewers. Please like, share and subscribe our channel.